வணக்கம். சந்திரன் என்பவன் மனோகாரகன். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அல்லது 27 நட்சத்திரங்கள்ல நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, நீங்கள் நவ கிரகங்கள்ல இருக்கிற சந்திர பகவானை மனதார பிரார்த்தனை செய்து நவ கிரகத்தை வலம் வந்து வேண்டிக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க. முக்கியமா திங்கட்கிழமைகள்ல நவகிரகத்தை வலம் வந்து சந்திர பகவானை மனசார வேண்டிக்கங்க. மனசு டென்ஷனா இருக்கு, மனசு குழப்பமா இருக்கு, மனசுல ஒண்ணுமே புரியாம தத்தளிக்கிறேன், மனசு கடந்து ஏன் அல்லாடுதுன்னு தெரியல, மனசுல ஒரு பயம் இருக்கு, இப்படின்னு மனம் சம்பந்தப்பட்ட சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருப்பவர் தான் சந்திர பகவான். மனோகாரகன் அப்படின்னே சந்திர பகவானுக்கு பேரு. மனசு நல்லா இருந்தாதான் உடம்பு நல்லா இருக்கும். மனசும் உடம்பும் நல்லா இருந்தாதான் நாம எந்த ஒரு தொழிலையோ வேலையோ காரியமோ செய்ய முடியும். அதனால மனோகாரகன் சந்திர பகவானை மனதார பிரார்த்தனை செய்வோம்.